வணக்கம் நண்பர்களே, உணவட்டும் தோட்டத்திற்கு மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உயிர்வேலி அமைச்சிருக்கோம். அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த உயிர்வேலி பார்த்திங்கன்னா, முதல்ல உயிர்வேலினா நம்ம செடிகள், கொடிகள், இந்த மரங்களை வச்சு ஒரு ஃபென்ஸ் மாதிரி அமைக்கிறது தான் உயிர்வேலி. நம்ம தோட்டத்துலேயும் அந்த மாதிரி வந்து புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். இயற்கை முறையில் செடிகளை வச்சு நம்ம வந்து ஒரு ஃபென்ஸ் மாதிரி ஒரு அமைப்பு வந்து நம்ம தோட்டத்தில் வந்து அமைச்சிருக்கோம். ஒரு பக்கம் மட்டும் நம்ம அதை அமைச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல இந்த உயிர்வேலிகளோட பயன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த உயிர்வேலிகள் பார்த்திங்கன்னா பல வகையில் நம்ம வந்து பயன்படுத்துங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த பூச்சிகளை தடுக்கக்கூடிய வகையில் அந்த உயிர்வேலிகள் வந்து நமக்கு வந்து ஒரு முக்கியமான பங்களிக்குது. அதாவது இந்த பூச்சிகள் வந்து மெயின் பயிர்களை விட்டு டைவெர்ட் பண்ணி அந்த உயிர்வேலிகள் மேலே சார்ந்து இருக்கிற மாதிரி நம்ம வந்து அந்த உயிர்வேலிகளை அமைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடு மாடு உள்ளே வராத அளவுக்கு நம்ம வந்து இந்த உயிர்வேலிகளை அமைக்கிறோம். அடுத்தது வந்து காற்று தடுக்கக்கூடிய வகையில் சில இடத்துல உயிர்வேலிகள் வந்து அமைக்கிறாங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த ஆடு மாடு உள்ளே வராத மாதிரி, கோழிகள் உள்ளே வராத மாதிரி நம்ம வந்து அமைச்சிருக்கோம். அதே போல் இது வந்து ஒரு பூச்சி கட்டுப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சில செடிகளும் நடவு செய்ய போகிறோம் அந்த உயிர்வேலிகள் அந்த லைன்லேயே. சரிங்க, இப்போது நம்ம தோட்டத்தில் இந்த உயிர்வேலி வந்து எப்படி அமைச்சிருக்கோன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உயிர்வேலி தான் நம்ம வந்து அமைச்சிருக்கோம். இது ஒன்றும் இல்லைங்க, இது வந்து ஏரிகளில் விளையக்கூடிய இது வந்து இது பேர் வந்து பால் மண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பால் மண்டை, ரப்பர் மண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இது ஏரிகளுக்குள்ளே வளரும் வளரும். இதை வந்து நம்ம வந்து பெருசு பெருசாக வெட்டிட்டு வந்து சின்ன சின்னதாக குச்சி குச்சியாக வெட்டி நம்ம வந்து நடவு செஞ்சோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வந்துட்டுருக்கு. இது வந்து நம்ம வந்து ஒரு இடுப்பளவு இல்லை இடுப்புக்கு மேலே ஹைட் வரைக்கும் நம்ம வந்து வளர்த்து அதை அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வரலாம். இது நான் மெயினாக அமைச்சதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடு மாடுகள் கோழிகள் வந்து உள்ளே வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான். முக்கியமாக இந்த உயிர்வேலியை பற்றி நான் வந்து நிறைய பார்க்க சொல்ல, நிறைய தேடுதல் மேற்கொள்ள சொல்ல, நம்ம வந்து இந்த கிழுவை மரம் அப்படின்னு நிறைய ஒரு ம ஒரு மரத்தை, ஒரு செடி வகையை நம்ம வந்து கேள்விப்பட்டோம். இது வந்து நிறைய நிறைய வீடியோக்களில், நிறைய யூடியூப் வீடியோஸில் வந்து நானே பார்த்துருக்கேன். இந்த கிழுவை மரம் நிறைய பேர் வந்து வெளியேருந்து அவங்களோட தோட்டத்துக்கு இறக்குமதி செஞ்சு அது வந்து ஒரு ஃபென்ஸ் மாதிரி அமைக்கிறாங்க. நிஜமாலே ஒரு நல்ல உயிர்வேலின்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கள்ளி செடிகள், அப்புறம் இந்த ஆமணக்கு செடிகள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து உயிர்வேலியாக வந்து நிறைய இடத்துல வந்து அமைச்சிட்ருக்காங்க. அப்படி நான் பார்க்கும்போது இந்த கிழுவை மரம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் கேள்விப்பட்டதே கிடையாது இது வரைக்கும் நம்ம ஊரில். நம்ம ஊர் பார்த்திங்கன்னா இந்த வேலூர் பக்கம் இருக்குது, வேலூர் அரக்கோணம் சைடில் இருக்குது. இந்த கிழுவை மரம் பற்றிலாம் நம்ம வந்து அந்தளவுக்கு கேள்விப்பட்டது கிடையாது. அந்த பேரே நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். அதே போல் இந்த காரை செடிகள்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்ம ஊரில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் எப்படி நம்ம வந்து உயிர்வேலியாக அமைக்கணும்னு நமக்கு அதை பற்றி தெரியல. அப்படி நம்ம வந்து பார்த்துட்ருக்க சொல்ல தான் நம்ம வந்து இந்த பால் மண்டை வந்து நம்ம கண்ணில் வந்து தெம்பிடுச்சு. அப்படி நம்ம ஏரிகளில் போய் பார்க்கும்போது இந்த பால் மண்டையை வந்து நம்ம ஏன் உயிர் வேலி அமைக்கக்கூடாது அப்படின்னு எடுத்துகிட்டு வந்து தான் நம்ம வந்து இந்த பால் மண்டையை வந்து உயிர் வேலியாக அமைச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம தோட்டம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன தோட்டம் தான், ஒரு இருபத்தி அஞ்சு சென்ட்டு தான். இப்போ அதுக்கு வந்து இந்த ரப்பர் தோ இந்த பால் மண்டைகள் வந்து சரியான இதுவாக தீர்வாக இருக்கும். இப்போ அதை விட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து இந்த உயிர் வேலிகளை அமைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஒன் டைம் அமைச்சு விட்டு ஒரு டைம் நம்ம வந்து அந்த குச்சிகளை சின்ன சின்னதாக வெட்டி ஊனி விட்டாலே ஒரு வாரத்தில் வந்து இந்த இலைகள் வந்து தழைக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒன்று ரெண்டு மாதத்துக்குள்ளேயே அது நம்ம இடுப்பை விட நல்லா ஹைட்டில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இது கட் பண்ணி கட் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தோட்டத்தில் அப்படி தான் பண்ணியிருக்கோம். இன்னும் சுற்றியும் நம்ம வந்து இன்னும் நம்ம இந்த உயிர்வேலிகளை போடணும். இதுதாங்க நம்ம தோட்டத்தில் அமைக்கப்பட்ட உயிர்வேலிகள். இது வந்து நம்ம ஏரிகள்லேருந்து வெட்டின்னு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஊனி விட்டோம். சரியாக ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்குள்ளேயே நம்ம வந்து இந்த இலைகள்லாம் தழைக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த சைடும் நம்ம வந்து அமைச்சிருக்கோம் நம்ம தோட்டத்தில். இன்னும் சுற்றியும் நம்ம வந்து போடல, சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு வச்சுருக்கேன். இப்போ வந்து சுற்றியும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து உயிர்வேலி அமைச்சிருந்தோம். இது வந்து தோட்டத்துக்கு ஒரு அழகாகவும் இருக்கும், அதே போல் இயற்கை ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும். அதே போல் இந்த உயிர்வேலிகள் கூட சேர்ந்து நம்ம வந்து சில சாமந்தி பூ, அதான் மேரிகோல்டு அப்படின்னு சொல்லலாம், அந்த பூச்செடிகளும் நம்ம வந்து நடவு செஞ்சுருக்கோம். இது வந்து ஒரு பூச்சி கட்டுப்பாட்டுக்காக நம்ம வந்து நடவு செஞ்சுருக்கோம். அதே போல் இந்த ஆமணக்கு செடிகளும் நம்ம வந்து நடவு செய்ய போகிறோம். அதே போல் செம்பருத்தி பூச்செடிகளும் நம்ம வந்து இந்த வரப்பை சுற்றி நடவு செய்ய போகிறோம். அப்படியே நம்ம பார்த்திங்கன்னா அந்த கொடி வகைகளும் நம்ம வந்து அப்படியே அந்த உயிர்வேலிகளுக்கு கூட சேர்த்தே நம்ம வந்து அப்படியே வளர்க்கலாம். இப்போ தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கோம். இது முழுசாக முடிவடைஞ்ச பிறகு ரொம்ப நல்லாவே தெரியும். இந்த பூச்சி மேலாண்மைக்கும் சரி, அதே போல் வெளியிருந்து வரக்கூடிய இந்த ஆடு மாடுகளை தடுக்கக்கூடிய வகையில் இந்த உயிர்வேலிகளிலிருந்து நமக்கு வந்து உதவி செய்யும். அதே போல் நம்ம வந்து இந்த பனை மட்டைகள் வந்து நடுவில் வந்து ஊன்றி இருக்கும். அது பார்த்திங்கன்னா நடுவில் குச்சி கட்டி விட்டு ஒரு ஃபென்ஸ் மாதிரியே ஒரு அமைப்பில் நம்ம செய்யறதுக்காக இந்த பனை மட்டைகளை நம்ம வந்து குறுக்கால வந்து நம்ம வந்து ஊன்றிருக்கோம். இப்போ இந்த இயற்கை உயிர்வேலி பார்த்திங்கன்னா ஒரு பூச்சி மேலாண்மைக்காகவும் நம்ம வந்து இந்த இயற்கை உயிர்வேலி கூடிய நம்ம சில செடிகள் நடவு செய்ய போகிறோம். அதாவது இந்த சொன்ன மேரிகோல்டு, அதை சாமந்தி பூ, இந்த செம்பருத்தி பூ, அப்புறம் இந்த ஆமணக்கு, இந்த செடிகள்லாம் நம்ம நடவு செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பூச்சிகளெல்லாம் அந்த செடிகள் வந்து அட்ராக்ட் செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ உள்ளே இருக்கிற காய்கறி செடிகளுக்கு வந்து அந்தளவுக்கு பாதிப்பு இருக்காது. அதே போல் நம்ம தோட்டத்தில் வந்து சுற்றி வந்து இந்த பழச்செடிகள்லாம் நடவு செஞ்சுருக்கோம். இந்த பழச்செடிகள்லாம் பார்த்திங்கனாக்கா நிறைய பறவைகளை வந்து அட்ராக்ட் பண்ணும். நிறைய பறவைகள் வரும் அந்த பழங்களை சாப்பிட்றதுக்கு. அப்படி இந்த பறவைகளும் நமக்கு வந்து ஒரு பூச்சி கட்டுப்பாடு செய்கிற மாதிரி நமக்கு வந்து உதவும். இந்த புழுக்கள், இந்த செடியில் இருக்க புழுக்கள் அது எல்லாத்தையும் சாப்பிடக்கூடிய வகைகளில் இந்த பறவைகளும் நமக்கு வந்து உதவி செய்யும். ஸோ இந்த உயிர் வேலிகளில் இந்த பழச்செடிகளும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இதுதாங்க நம்ம தோட்டத்தில் இப்போதைக்கு நம்ம வந்து ஒரு புது முயற்சி இந்த உயிர்வேலி அமைச்சிருக்கோம். நான் ஃபுல்லாக வந்து முடிச்சுட்டு உள்ள சில ஆமணக்கு செடி, இந்த பூச்செடிகள் இதெல்லாம் நடவு செஞ்சுட்டு போய் நம்மளோட உயிர்வேலி அழகாகவும் இருக்கும், அதே போல் ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும். ஓகே, நன்றி. டாட்டா, பாய் பாய்.